ඒ ඒක වැටුණා බං. ඒ වැටුණා ඔයි.
வென்னப்புவ லுணுவில பிரதேசத்தில் உலங்கு வானூர்தியை அவசரமாக தரையிறக்க முற்பட்ட போது உயிரிழந்த விமானி தொடர்பில் இலங்கை விமானப்படை விசேட குறிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் நாற்பத்தொரு வயதான மூவாயிரம் மணத்தியாலங்களுக்கு மேல் விமான பயண அனுபவத்தை கொண்ட அனுபவம் வாய்ந்த விமானி என இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்களை விநியோகிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்றி பன்னிரண்டு ரக உலங்கு வானூர்தி ஒன்று வென்னப்புவ லுணுவில பாலத்திற்கு அருகில் இருந்தவர்களுக்கு உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட உபகரணங்களை வழங்கிக் கொண்டிருந்த போது அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. இதன்போது உலங்கு வானூர்தி அருகிலுள்ள ஆற்றில் விழுந்து விபத்திற்குள்ளானது. சம்பவத்தின் போது விமானிகள் இருவர் உட்பட ஐந்து விமானப்படை உறுப்பினர்கள் உலங்கு வானூர்தியில் இருந்துள்ளனர். பிரதேசவாசிகளும் போலீசாரும் இணைந்து அவர்களை உடனடியாக மீட்டு மாரவில வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். எனினும் பிரதான விமானி விங் கமாண்டர் நிர்மால் சியம்பலாப்பிட்டிய உயிரிழந்துள்ளார் என போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு உயிரிழந்தவர் நாற்பத்தொரு வயதான மூவாயிரம் மணத்தியாலங்களுக்கு மேல் விமான பயண அனுபவத்தை கொண்ட அனுபவம் வாய்ந்த விமானி என இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் மேலும் நான்கு விமானப்படை அதிகாரிகள் காயமடைந்து மாரவில வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
ඒ ආම් බෑවනේ බං. ඒ ඒක වැටුණා බං. ඒ වැටුණා ඔයි. ඒ කඩම් වැටුණා බං ඒක.